கொஞ்சம் கைப்பிடி.
ஆன் பண்ணிட்டியா பாப்பா?
ம் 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 ம்
நல்லா கிளாரிட்டி தெரியுதா? இந்த பல்ப் இருக்கிறதுனால தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ம் ஒரு அளவுக்கு கொஞ்சம்.
இது ஒரு நிமிஷம் இருங்க, அவனை பிடிங்க.
இந்த பல்ப்
வடக்க நோக்கி எடுத்துக்கலாம், கட் பண்ணிக்கலாம்.
இதை எடுத்துங்க. அந்த ஹெட்ஃபோன் எடுத்துங்க. கேக் வெட்டும்போது
வடக்க நோக்கி கே
இரு, முதல்ல
அதில் காட்டுங்க.
கேக் கட் பண்ணிக்கலாம்.
ஆன் பண்ணிக்கல, இருங்க.
பாப்பா, வடக்கு நோக்கி கேக் கட் பண்ணிக்கலாம்.
ம்
அப்ப ஆன் பண்ணிட்டியா?
ம்
இங்க வா, வடக்கு நோக்கி தான் வைக்கணும்.
இரு, முதல்ல ஆய் சொல்லி எல்லாம் இரு. முதல்ல ஆய் சொல்லிக்கல, அந்த டெக்கரேஷன் தெரியிட்டு இருமா.
ம்.
ஆய் சொல்லி ஒரு இரு இரு, அது மாத்திக்கலாம் இருமா.
அப்படியே வைங்க தம்பி, வடக்கு நோக்கி.
இங்க
இங்க அப்படியே சொல்றா, அப்படியே சொல்லு.
ஆன் பண்ணிட்டியா?
ம்.
Hi friends, இங்க பாருங்க, எல்லாம் ஹாய் சொல்லுமா.
hi friends.
வணக்கம் நண்பர்களே.
வாங்க, கேக் வெட்ட சொல்லி கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க. கேக் வெட்டுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. டெக்கரேஷன் வரும் பாப்பா, இவங்கெல்லாம் தான் அச்சிதா தான் இதுக்கெல்லாம் வந்து டேரக்டர் எல்லாமே இவங்க தான்.
அண்ணன் பாப்பாங்க எல்லாருமே சேர்ந்து பண்ணாங்க.
ஐயோ.
பெருமையா எனக்கு நன்றியை சொல்லு.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஆதித்தங்கம் நம்ம வேப்ப நம்ம இளம்பாறை மாரியம்மன் நோம்பு அன்னைக்கு பிறந்தது.
பரவாயில்ல, இதையும் தோப்புற மாதிரி அழகா பண்ணிட்டீங்க. சூப்பர்.
போய் நான் தீயம் போட்டு இப்போ சாமிக்கு வேண்டிட்டு நான் அவதி அவதியாக வர்றேன் கேக் வெட்டுறதுக்கு தங்கத்துக்கு.
ஆமா, இதுல வந்து ராதிகா சிஸ்டருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கோனே.
ம்.
காலையில வந்து தம்பிக்கொசரம் வந்து முருகன் கோயிலுக்கு பால் அபிஷேகம் பண்றதுக்கு பால் வாங்கி கொடுத்துருக்காங்க தம்பி பேர்ல.
பால்.
வா வா,
Thank you Radhika sister.
பரவாயில்ல, அவங்க அவங்க குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
ஆமா, வாங்கி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
பரவாயில்லையே.
ஆதித்தாங்க என்ன பண்றான்னே தெரியாம பண்ணிட்டு இருக்கிறாரு பண்ற மாதிரி.
அவங்க டெக்கரேஷனை பிக்கிறாங்க.
அப்புறம் நம்ம ஆதிக்குட்டிக்காக விஷ் பண்ணி நல்லா இருக்கணும்னு சொல்லி பிளஸ் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, மெயினா வந்து கமெண்ட் ஆயிரம் கமெண்ட்டுக்கு பக்கமா பண்ணிட்டீங்க. எல்லாருமே ஹாப்பி பர்த்டே சொல்லி தம்பிக்கு நிறைய விஷ் பண்ணீங்க.
ஆமா
ஆமாங்க, அத்தனை பேருக்கும் நான் மனமார்ந்த நன்றி.
எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஏன் நீங்க நின்னுட்டீங்க? வாங்க இங்க வாங்க
ஆ, பரவாயில்லைங்க.
போ
வீடியோக்குள்ள.
இங்க இங்க இந்தல வந்துரு பாப்பா, இந்தல வந்துரு.
சுகாஸ், வச்சுட்டு போ.
மச்சான் வந்திருக்கிறாரு, எல்லாருமே வந்திருக்கிறாங்க.
போ சுகாஸ்.
ஆமா, அண்ணா எல்லாருமே சேர்ந்து இவ்வளோ டெக்கரேட் பண்ணாங்க.
அந்த பாப்பா
நாங்க எதுவுமே பண்ணாமே இருந்தோம்.
இதே மாதிரி சுகாஷ் தங்கத்துக்குமே ஆறு ஆறான தங்கத்துக்கு நீ வந்து கொண்டாடணும். சு சுகாஷ் தங்கம் நீ வரலன்னு எவ்வளோ வருத்தப்பட்டுச்சு ஒரு தடவை.
சொல்லவே இல்லையே.
ஏ மாமா
அடா பாவி பாவி, இதை ஏத்துக்கவே மாட்டேன்.
சொன்னாங்க, நம்ம தான் போகல. சொன்னாங்க, நம்ம தான் போகல.
சொல்லுன்னு சொல்லாத தயவு செய்து. மாமல்லின்னு எத்தனை வருத்தப்பட்டுச்சு அந்த அன்னைக்கு, அது என்னன்னே தெரியல.
சரி, விடுங்க இப்போ.
சரி சரி,
சரி, இப்ப நான்
மந்தாரம் ஏற்பாடு வாங்கி கொடுப்பேன்,
இரு சாமி, இரு சாமி,
எனக்கு அதுதான்
நான் கோயில் கூட்டிகிட்டு போவான்னு விருப்பப்பட்டுச்சு, என்னமோ தெரியல, அவ்வளவு
இரு சாமி, உனக்கு வேணும்.
சரி.
இதாக இருந்துச்சு அந்த அன்னைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து மெயினாக வந்து எந்த ஒரு விசேஷத்துலையுமே ஒரு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேன்.
அப்படி பண்ணக்கூடாது.
இதுவுமே தம்பிக்கு வந்து முதல் பர்த்டே, அது தவம் இருந்து பெத்தவன் அப்படின்னால பண்றேன் நான்.
எல்லா விசேஷத்துலையும் நான் போய் க இங்கே பாரு சாமி, யார் கூப்பிட்டாலும் எல்லா விசேஷத்துக்கும் நான் போகணும்.
எனக்கு ஏன் பிறந்தனாலும் சரி, காயத்ரி பிறந்தனாலுமே அவ்வளோக்கா கொண்டாட மாட்டேன் நான்.
அப்போ தான் அவங்களுக்கும் சந்தோஷம், நம்மளுக்கும் சந்தோஷம்.
ம்
நம்மளுக்கு நாலு பத்து உரம்பரைங்காச்சும் வேணும்.
ம்.
ம்
இப்படி இருக்காத இனிமேல் தங்கத்துக்கும் நிறைய பேர் உரம்பரையும் வேணும்.
அத அடிக்குதாமா.
நான் சின்ன வயசுல இருந்தே அப்படிதாங்க, எங்க அம்மாவுக்கும் தெரியும். ஏமா எந்த விஷயத்துக்கா நான் போறேன்.
அந்த கைக்கு
அதுக்காக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படியே தான் இருப்பேனா, ஏற்றுக்கொள்ள மாட்டாரு.
சரி, இனிமே தவறை தவறை திருத்தி கொள்ளலாம்.
இதெல்லாம் போட்டுங்க.
ஆமா.
ஆ.
சரி, இப்ப வந்து கேக் வெட்டலாம்.
இருங்க, போட்டோ எடுக்கணும்.
பாப்பா கேக்
இது ஃபர்ஸ்ட் வெடிச்சிருட்டு.
இரு, போட்டோ எடுக்கணும்
வெ- வெட்டிட்டு தான் வெடிக்கணும்.
வெட்டிட்டு தான் வெடிக்கணும்.
வெட்டிட்டு மூடி வச்சுக்கணும்.
Happy birthday.
Aadhiran தங்க மயில் எங்க அறிவு தங்க மயிலுக்கு
அங்க smiling.
super.
super.
First birthday.
Happy birthday, many more returns of the day.
Aadhiran குட்டி. ஆ, வெட்டு. எங்க அம்மா வெட்டுறாங்க பாருங்க.
Happy birthday to you.
Happy birthday. Happy birthday.
Happy birthday to you.
Aadhiran Thangam.
Happy birthday to you.
Happy birthday to ஆதிக்குட்டி.
Happy birthday.
Happy birthday to you.
ஆ, சாப்பிட்டாரு.
ஏய்,
சாப்பிடல தங்க, சாப்பிடுமா?
ஏய் ஜாலி.
அம்மா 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 அம்மா.
ஆ, சாமி மயிலாம்.
ஆ, போது போது போது, லைட்டா கொடு, போது போது, லைட்டா
திங்கவே இல்லை சாமி.
அவ சாப்பிட்டாங்க சாப்பாடு அதனால சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டான். ஆ
கொஞ்சம் ஊட்டி விடு தங்கத்துக்கு கேக்கு.
அண்ணா போன் அடிக்குது.
அம்மா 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 அம்மா.
அது இருந்துச்சு, அது ஒரு சாமி.
ம், ம். நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ஆதிக்குட்டி சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வாங்க.
ஆதி
ம்.
வாங்க கேக்.
அச்சோ, தள்ளிட்டாங்க.
இந்தா
அது அங்க வரு. ம்.
இந்த.
விளையாடுறாரு.
அட, நல்லா புடிடா.
அங்க வாரு, சேரி மூடிச்சவன் முக ரியாக்ஷனை பாரு.
எங்க தங்க கத்தி
என் அம்மா என்னை ஊட்டி விடு, அதை எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கிற? இதான் கேமராமேன் உன்னை வச்சான் பாரு.
பையனை பார்த்துட்டு ஊட்டி விடு மறுபடியும்.
இங்க யாரு? இரு இரு, எங்க இளவரசனுக்கு காயத்ரிக்கு
ஆ ஆ
இங்க பாரு. ஆ
ரெண்டு பேருக்கு ஊட்டி விடுவேன்.
ஆ, பெரிய பீஸா போடு வாய்க்குள்ள.
ஆ, கொண்டா.
போது போது, நான் கேக் அது அதிகமாக திங்க மாட்டேன்.
அப்படியே விடு.
இல்லையா பெரிய பீஸா வாங்கி.
அப்படியே வா.
ஐயோ போட்டு அடமா காயத்ரி வாயில.
நீ வாங்க. தங்க குஞ்சுக்கு எங்க ஆறான தங்கத்துக்கு சுகாஸ் தங்கத்துக்கெல்லாம் ஊட்டி விடணும்.
ஆ பெருசு பெருசா அவங்களுக்கு வெட்டி கொடு.
வாடா தங்கம், வா வா.
என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாரு இவரு.
அப்புறமா வெட்டி கொடுக்குறேன், இப்போ ஊட்டி விடுறேன் ஆயா.
ஏமையிலே
ம் ஐஸ்கிரீம்.
அச்சோ, வெறும் ஐஸ்கிரீமுவே எங்க தங்கத்துக்கு ஊட்டிட்டேன்.
ஹாப்பி பர்த்டே ஆதிரன் குட்டி.
அத்தை.
ஆ இது ரெடி ஆகுது வெடிக்கிறது.
மாமா சைடில் விடுங்க.
வெடி தெரியுமா?
வாங்க. அதான் எனக்கு
எங்க மூஞ்சி பக்கமா வச்சு வெடிப்பி ஆட்டுக்குது.
இரு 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 பாப்பா.
அங்கிட்டு அங்கிட்டு.
அம்மா அம்மா அந்தால தள்ளிக்குமா கொஞ்சம்.
தங்கம், நீங்க ரெண்டு பேரும் வந்து வாங்க.
வா கேட்கணும்.
ஏய், என் மேல என் மேல என் மேல.
இருங்க, நான் கேக்
ம், அதே பொட்டியுமே எடுத்துட்டு வா.
ஆ.
பொட்டியே வச்சு மூடிட்டு
ரொம்ப டைட்டா இருக்குது.
அடிக்கவே மாட்டேங்குது.
கொண்டா, நான் வெடிக்கிறேன்.
அம்மா நீ எல்லாம் எதுக்கு இந்த வீர சாகசத்துக்கு?
தங்கம் இரு.
ஏய் மூடி வைப்பா.
எனக்கு எனக்கே எப்படி வெடிக்கிறேன்னு தெரியாது.
சீலை மூடிட்டு தான் இருக்குது எங்க தங்கத்தை பீ.
என் மேல வந்துருச்சு.
சூப்பர் வெடிச்சிட்டே.
ஐயோ, நானே பயந்துட்டேன் சொல்றது இல்லையா?
இங்க வா, கீழே காட்டு. இங்க பாரு.
அங்க வாரு, அவர் சாப்பிட்டு
பாரு எங்க தங்கத்தை.
அந்த
சிரிப்பாரு.
ஏமா வெடிச்சிட்டாங்க.
இன்னும் ஆறாறு சாப்பிடல, வந்து சாப்பிடல வாங்க.
பட்டாசுக்கெல்லாம் வெடிக்கவே இல்லை, சிரிச்சுட்டாவ ஜாலியா. அப்படி மேல வெடிச்சிருந்தா நான் பேன்ல அடிச்சு எல்லா பக்கம் தெரிச்சிருக்கேன்.
ஜாலியா.
நல்ல வேலை.
சாமி உளுந்துருச்சான்னு பாரு இளவரசா.
அண்ணனுக்கு இருங்க, இருங்க, இங்க ஒண்ணு
இல்லம்மா, உழுகுல உழுகுல.
அது ஒன்று ரெண்டெல்லாம் அது கீழே தான் இருக்குது விடு.
அது உங்க பாரு காயத்ரி, பச்சை நிறமா ஒண்ணு கிடக்குது.
இருங்க சார், உளுந்த மட்டும் எடுத்து
சூப்பரா எங்க தங்க கத்தி விடவே இல்லை தெரியுமா? எப்படி வெட்டுமா அப்படிங்கிற கத்தி
கிண்டவே இல்லை.
ஆமா, மறுபடியும் கட் ஆகிட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஆன்
விடவே இல்லை எங்க தங்கம்.
இதெல்லாம் தள்ளிட்டு இருக்கிறான்.
பண்ணா அது கரெக்டாக இருக்கும்.
ஆன் பண்ணு.
இது இது இதெல்லாம் தள்ளி விட்டான் பாருங்க இதைய.
லைட் ஓடு.
சாமி இந்தா
இருங்க சார், அவங்களுக்கு கூட்டிட்டாங்க.
ஊட்டி விட்டுறியா?
அத்தை அத்தை அத்தை
என் பையன் விட்டு
என் பையன் சார்பில் நான் ஊட்டுறேன் உங்களுக்கு.
தங்கம் இந்தா, தங்கம் இந்தா, நான் கொடுக்குறேன் பாரு.
எடுக்கவே இல்லை.
நல்லா இல்லையா சாமி? ஐஸ்கிரீம் கேக்கா?
அண்ணா, அவங்களுக்கு ஊட்டினது எடுக்கவே இல்லையாண்ணா?
ஐஸ்கிரீம் தங்கம்
நான் அங்க எடுத்துட்டு
கீழே காட்டாதீங்க சாமி.
மேல
இந்தா சுகாஸ், இந்தா.
அவங்க என்ன
ஆதி நான் ஊட்டுறேன்.
கீழே உழுக்காட்டாதீங்க, நல்லா குடிங்க சாமி. இப்போ நம்ம பஞ்சு மாதிரி கீழே உழுகுது.
உனக்கு கேக் பிடிக்கலையா உனக்கு?
இல்ல இல்ல, அவன் சாப்பாடு சாப்பிட்டான்.
சாப்பாடு ஊட்டி விட்டேன்.
திடீர்னு ஊட்டி விட்டு.
உங்களுக்கு எது பிடிக்காதோ அதை தான் செய்வேன்ட்டு வரவன்.
ஆ சார்
ஏங்க அதுல க்ரீம் இருக்குங்க, அந்த வேஸ்ட் க்ரீம்.
இங்க இரு, இங்க இரு. Note this point.
மயிலு
தம்பி வந்து எடுத்து சாப்பிடுங்க.
இதெல்லாம் எடுக்கிறதுக்கு
முட்டை வாசமா அடிக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கேக்கு.
அப்ப இனிமே இதையே வாங்கிக்கலாமா?
ஆமா, இது சூப்பரா இருக்கு. இதைத்தான் நான்
அப்ப
இன்னைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு துளினாலும் முட்டை வாசம் அடிச்சு அதை திங்கவே முடியாது.
நான் இதைத்தான் அடிப்பேன். இதை இதைத்தான் எப்பவுமே வாங்குவேன்.
இது வந்து திகட்டுற மாதிரி இருக்குன்னு தான் நான் வாங்குறது இல்ல.
சூப்பரா இருக்குது சாமி.
நோட்டீஸ் இதைத்தான் அடுப்பேன்.
நாளைக்கு நல்லா இருக்காது, ஒரு நாள் மட்டும்தான் அது.
அருமையா எனக்கும் இந்த கேக் ஒண்ணுதான் பிடிக்கும்.
இன்னைக்கே மூச்சு போடல, நாளைக்கு வரைக்கும் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஃப்ரிட்ஜில் வச்சாலும்
அப்படியே தான் இருக்கும், கெட்டு போகாது, நல்லா
கெட்டு
கெட்டு போகாத
இருக்கும்.
போகாது, சாஃப்ட்னஸ் வராது, சாஃப்ட்
ஒரு நாள் சாப்பிட்டு
அது அது இவங்க ஃப்ரிட்ஜில் வச்சு தானே கொடுக்குறாங்க.
இருக்காது.
பாப்பா இந்த கேக் எடுத்துப்பா.
இது என்ன ஒண்ணு வவுத்து நப்பிக்காத.
ஓகே ஓகே, எங்க வர எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடலாம்.
இந்த சாப்பிடவே இல்லை.
அம்மா தள்ளி நில்லு.
க்ரீம் போ கேக் ரெண்டு கேமரா.
கொண்டா ஃப்ரண்ட் கேமரால வந்துடலாம் கொண்டா.
சின்ன ரெண்டு கேமரா.
ரெண்டு கேமரா.
ஃப்ரெண்ட்ஸ், இனிதே செலிப்ரேஷன் முடிஞ்சு விட்டது.
இந்தா தங்கம், இந்தா.
இங்க பாருங்க, எல்லாம் வீடே குப்பை.
ஐயோ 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 ஐயோ,
நீதான் வெடிக்கலாம்னு ஆசைப்பட்டேன், ரொம்ப டைட்டா இருந்துச்சு.
மினு மினு ஒட்டிக்குது.
பரவாயில்ல விடு.
இங்க பாரு பாப்பா, பாப்பா இங்க பாரு. கேக்கு திங்க திங்க தொட்டுங்க பாரு, மினு மினுன்னு ஒட்டிக்குது. இருந்தா நானே ஊட்டி விடுறேன்.
பரவாயில்ல, இப்பவே கேக் முடிஞ்சிருச்சா இருக்குது. இதுல ஃப்ரிட்ஜ்ல எங்க வைக்கிறது?
ஃப்ரிட்ஜ்ல வைக்க முடியாது. இது இது பத்து பீஸ் பெரிய பெரிய பீஸை போட்டா
சுகாசன் கூப்பிடுற மாதிரி நான். இங்க வா. வாங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பத்து கூட வராது.
வாங்க, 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 வாங்க.
இங்க பாருங்க டெக்கரேஷன் ஓரளவுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு இவங்க
காசே ஊட்டி விடுறாங்க.
இளவரசா, ஃபோக்கஸ் பண்ணு இதெல்லாம்.
பண்ணியிருக்காங்க. பாருங்க, சே உலக அதிசயத்துல ஒன்று.
யாருமே
பரவாயில்ல.
என்னது ஆதிரன் பண்ண வேலையா?
ஆ அதைத்தான் முதல் தள்ளி விட்டான், அதான் முதல் தள்ளி விட்டாவே.
இந்த புள்ள
ஓகே, நல்லா சாப்பிட்டாச்சு, எல்லாம் ஃபங்க்ஷன் முடிஞ்சுது.
எஸ் எஸ் அதுல நான் தப்பு விட்டீங்க.
ஆ
ஆமாங்க, நல்லபடியா ஆதிரன் குட்டி பிறந்த நாளை நாங்க
இன்னும் சோறே
ம் ஆ சாப்பிட்ணும்.
கொண்டாடிட்டோம் உங்க பிளஸிங்ஸோட.
அதெல்லாம் பாப்பா சேனலில் வரும், பார்த்துக்குங்க.
சோறு
சாப்பிட்ற விஷயமெல்லாம் பாப்பா சேனலில் தான் வரும்.
சாப்பிடுற விஷயமெல்லாம் எந்த என்ன கொடுமைன்னு பாருங்க.
சரி போ.
இங்கே பாருங்க, சாம்பார் வச்சுட்டாங்க. ஆ ஓ
இளவரசா, கோவமா ஒரு பீஸ் கேக் எடுத்து கிளம்புறேன்.
கோவமா பீஸ் எடுத்துறியா?
ஒரு பீஸ் கேக் எடுத்துட்டு கிளம்புறாங்களாமா.
கோவமா பீஸ் எடுத்துக்க கேட்டு கிளம்புறியா?
சண்டை வந்துருச்சு காயத்ரி.
யாருக்குங்க?
என்னை போய் சாப்பிட்ற விஷயத்து வீடியோல
யார்
இப்படியெல்லாம் பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
இல்ல, யார் யாருக்கு சண்டை வந்துச்சு எனக்கு தெரியல, நான் பார்க்கவே இல்லையே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஒரு அடுத்த அரை மணி நேரத்தில் சாப்பிட்ற வீடியோ பாப்பா சேனல்ல வந்து செக் பண்ணி பாருங்க.
கால் மணி நேரம் தான், ரொம்ப இல்லை.
இங்க பாருங்க நண்பர்களே, கேக் அதுக்குள்ள காணாம போச்சு.
கால் மணி நேரத்துல வந்துருமாம்மா. எங்க அம்மா பாருங்க, எங்க அம்மாவும் யூடியூபரா இருந்த தருணம் பாத்துங்க.
தனியா சேனல்.
ஆமா, எங்க அம்மாவுக்கு தனியா சேனல் ஓபன் பண்ணிடலாம்.
அன்னைக்கே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேனல்
முட்டைக்கோஸ் பொரியல் ஜம்முன்னு பண்ணிட்டாங்க.
அம்மாவுக்கு தனியா ஆரம்பிச்சு கொடுங்க, அம்மாவுக்கு தனியா
ஆமாங்க,
ம் பாருங்க ரசம்.
ஆரம்பிச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க.
அன்னைக்கே வந்து அம்மா ஓப்பன் சேனல் பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்களாமா, அக்கா சொல்லவே இல்லையா?
ஆமா, அம்மா அம்மாவுக்கு தானே தனியா வீடியோ போட சொன்னாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வெளிநடப்பு செய்யறேன் யூடியூப்.
வெளிநாடு.
என்னுடைய மக்கள் வந்து என்னுடைய மக்கள் வந்து எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருக்குறாங்க, நல்ல ஆதரவு கொடுத்துருக்குறாங்க.
நிறைய பேர் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம்
அதனால பொறுக்க முடியாம வெளிநடப்பு செய்யறாங்க.
ரைட்.
இல்ல, நிறைய பேர் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால கலைமதி விழாக்கினுடைய ஓனர் வந்து வெளிநடப்பு வெளிநடப்பு செய்யறாங்க அவமானத்தினால.
செல்ல ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வர வீடியோவெல்லாம் கலைமதி சேனலில் வரும். மறக்காமல் கலைமதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் பாய். ரொம்ப ரொம்ப நன்றிகள். இவ்வளோ சப்போர்ட்டு, இவ்வளோ ஆதரவு கொடுத்த எல்லாத்துக்குமே நல்ல உள்ளவங்களுக்கு நீங்களும் நல்லா இருப்பீங்க, மென்மேலும் வளரணும். என்னுடைய நன்றிகள் எல்லாத்துக்கும். இரவு வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.